கொஞ்சம் பின்னால் வாங்க, நீங்களே பின்னால வாங்க, வாங்க பின்னால வாங்க, பின்னால வாங்க.
மாநில ஒருங்கிணைப்பாளர் தேவேந்திரன் அவர்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவார். முத்துவீரன் அவர்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவார். குட்டிபாய் அவர்கள் குட்டிபாய் அவர்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவார். கணேஷ்மூர்த்தி அவர்கள், மேற்கொண்டு ஒருங்கிணைப்பாளர் கணேஷ்மூர்த்தி அவர்கள் தலைவருக்கு அஞ்சலி செலுத்துவார். சேலம் பார்த்திபன் அவர்கள், ரவிக்குமார் நாகராஜ் அவர்கள் தலைவருக்கு மரியாதை செலுத்துவார். பொதுச் செயலாளர் தமிழ் புலி கட்சி இளவேணி அவர்கள் தலைவருக்கு மரியாதை செலுத்துவார். பன்னீர்செல்வம் அவர்கள் சமூக நீதி கட்சி தலைவர் அவர்கள் மரியாதை செலுத்துவார். நாகராசன் அவர்கள், ஆதி மணிமாறன் அவர்கள், அகில இந்திய SC/ST சங்கத்துடைய தலைவர் மணிமாறன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். அடுத்தபடியாக JP Nagendran அவர்கள் புத்தா நகர் குடியிருப்போர் சங்கத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்துவார்கள். நாகேந்திரன் நிறுவன தலைவர் வாசி டிரஸ்டினுடைய அருண் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல உரிமைக்குரிய பொதுச் செயலாளர் பார்தேவன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். தேசிய பட்டியலின மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் மருதாசலம் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். கொங்குநாடு அருந்ததியர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் இளங்கோவன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். நடை வியாபாரி சங்கத்துடைய தலைவர் மருதாசலம் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். நாதன் அவர்கள் விடுதலை சிறுத்தை கொள்கை பரப்பு தலைவர் அஞ்சலி செலுத்துவார்கள். வி. ரங்கநாதன் அவர்கள் அகில இந்திய அண்ணல் அம்பேத்கர் பொதுத்தொழில் சங்கத்துடைய பொதுச் செயலாளர் அஞ்சலி செலுத்துவார்கள். கோவை குமார் அவர்கள் தமிழ் புலிகளின் சார்பில் அஞ்சலி செலுத்துவார்கள். திரு நாகராஜ் அவர்கள் இந்திய ஜனசங்கம் சார்பில் அவருடைய பொறுப்பாளர் வழக்கறிஞர் விஜயன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். சேலம் மாவட்டத்துடைய மேற்கு மண்டல பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சேலம் பார்த்திபன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள்.
நாகராஜ் விடுதலை புலிகள் நேரு நகர் பகுதியை சேர்ந்தவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். பி.எம். மாணிக்கன் அவர்கள் மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். பி.என். மாணிக்கம் அவர்கள் இணை பொதுச் செயலாளர் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். மற்றும் அண்ணன் அவர்களுக்கு மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர் RCM RCM அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். ராமநாதன் மாவட்டத்துடைய பிஎஸ்பி மாவட்டத்துடைய தலைவர் நாமக்கல் மாவட்டத்துடைய தலைவர் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார். ராமன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். மற்றும் இளைஞருடைய அணி தலைவர் அஜித்குமார் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். இங்கே அனைத்து தலைவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். பெயர்கள் சரியாக தெரியாது, அதனால் அனைவரும் அஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியை ஆரம்பிக்க உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். திரு வெள்ளிங்கிரி அவர்கள் வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் வீராசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். திரு தலைமை கழகத்துடைய பேச்சாளர் திரு கர்ணன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். நம்முடைய பிஎஸ்பியினுடைய சூலூர் மன்றத்துடைய தலைவர் மகிழ்ச்சி மன்னன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். தலைவர் அவர்களுக்கு வழக்கறிஞர் திருச்சி மாவட்டத்துடைய தலைவர் ஹரிபாஸ்கர் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அண்ணன் கலைவாணன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். இப்போது சிங்கநல்லூர் ஆனந்தன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். நம்முடைய மாவட்டத்துடைய பொருளாளர் கிருஷ்ணசாமி அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்கள். நான் கொண்டு கொடி கொடுங்க, அஞ்சலி செலுத்துங்க. சூலூர் ஒன்றிய செயலாளர் சுந்தரம் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவார்கள். பெயர்கள் சரியாக தெரியாததால் அத்தலைவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற தலைவர் பெருமக்கள் கலந்து கொண்டவர்கள் தயவு செய்து வந்து அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கோவை மாவட்டத்துடைய தலைவர் கா. வேல்முருகன் அவர்களை தலைமை தாங்கி நடத்துமாறு மாவட்ட கமிட்டியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.